எழுச்சி தமிழர் அவர்கள் மேடைக்கு வர இருக்கிறார்கள். தயவு செய்து பாதையை விட்டு நில்லுங்க.
மேல வளவு போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம். மாவீரன் பூபதிக்கு, மாவீரன் செல்லதுரைக்கு.
இறங்க, எல்லாரும் இறங்க தம்பி. மேல ஆடுது, தயவு செய்து கீழே.
முத்துராமலிங்கம் அவர்களின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு பிரபாகரன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். இருபத்தைந்து பேரை கொண்டுதான், அதுவும் மேலூர் வட்டாரத்தை சார்ந்த இருபத்தைந்து பேரை கொண்டுதான் இந்த இயக்கம் உருவானது. இது மேலூர் மண்ணிலிருந்து எடுத்து உருவான சிற்பம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது. மேலூர் மண்ணிலிருந்து எடுத்த தீயை கொண்டு வளர்த்த பெரும் தீ, ஊழி தீ விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு யாராலும் இந்த தீயை அணைக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகளை எவராலும் வீழ்த்த முடியாது என்கிற அளவுக்கு இது வலிமை பெற்றிருக்கிறது. ஆனா சமூக நீதினா என்ன, அம்பேத்கருடைய பங்களிப்பு என்ன சொல்ல முடியுமான்னா பெரும்பாலான பேருக்கு தெரியாது, இந்த வரலாறு தெரியாது. அம்பேத்கர் அரசியலை கற்பதும் கடினம், அம்பேத்கர் அரசியலை பேசுவது கடினம், அம்பேத்கர் அரசியலை நடைமுறைப்படுத்துவது கடினம். சனாதன எதிர்ப்பு என்பது அம்பேத்கர் அரசியல். தேர்தல் அரசியலில் இருந்து கொண்டு ஒருவன் சனாதன எதிர்ப்பை பேசுகிறான் என்றால் அந்த தெம்பு, திராணி, கெத்து சிறுத்தைகளுக்கு மட்டுமே உண்டு, சிறுத்தைகளுக்கு மட்டுமே உண்டு. மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாடு அஞ்சு லட்சம் பேர் திரண்டார்கள்.
பிஜேபி வளர்ந்து விட்டது. அந்த நிகழ்ச்சியில பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்துறாங்க, வீடியோ போடுறாங்க. இந்தியா முழுக்க எந்த இடத்திலே அம்பேத்கரை அவங்க வந்து மறந்தும் கொச்சைப்படுத்த மாட்டாங்க, அவங்க மனசுக்குள்ள இருக்கும். ஆனா மோடி அமித்ஷா உட்பட அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பலவீனப்படுத்துவார்கள், அதுல குறியா இருப்பாங்க. அம்பேத்கரை வந்து பயங்கரமா புகழ்ந்து பேசுவார்கள், அவர் காலடி தொட்டு வணங்குவார்கள், அந்த அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குவார்கள், ஜெய் பீம் சொல்லுவார்கள். ஆனா அரசமைப்பு சட்டத்தை எப்படி செல்லா காசாக்க வேண்டும் அதெல்லாம் எப்பவுமே குறியா இருப்பார்கள். இதை சொல்லுகிற நுட்பம், இந்த நுட்பத்தை சொல்லுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. அதுதான் ரொம்ப முக்கியம். இதை வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று நான் மோடி பதவியேற்ற உடனே ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொன்ன உடனே பத்திரிகையாளர் அழைத்து நான் சொன்னேன், கான்ஸ்டிடியூஷனுக்கே ரொம்ப ஆபத்து இருக்கு, த்ரெட் இருக்கு. உடனே பாண்டிச்சேரியிலே அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை போட்டோம். அதுல இருந்து இப்ப பதினோரு வருஷமா மோடி பிரதமரான நாள்ல இருந்து மதச்சார்பின்மைக்கு ஆபத்து, மதச்சார்பின்மைக்கு ஆபத்து, செக்யூலரிசத்துக்கு ஆபத்து, தொண்டை வரல வரல கத்தி கொண்டு இருக்கிறோம். இப்பதான் ஒரு ஒரு கட்சியா நாம சொல்ற அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் ஒவ்வொரு கட்சியா அரசியலமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க. ராகுல் காந்தியே இப்பதான் பிடிக்கிறார். காங்கிரஸ் தான் பிஜேபிக்கு எதிராக வரிந்து கட்டி கொண்டு போராட வேண்டும். ஆனா அந்த கட்சியில் இருக்கிற மூத்த எம்பி சசி தரூர் மோடியை புகழ்ந்து பேசுறார். இதுதான் நிலை. தோழர்களே, நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு மதச்சார்பின்மை. ஆனா இன்னைக்கு அரசாங்கமும் பாஜக என்கிற அரசியல் கட்சியும் மதம் சார்ந்து இயங்குகிறது, மதத்தை எதிர்த்து இயங்குகிறது. முஸ்லிம் மதத்திற்கு எதிராகவும் கிறிஸ்தவ மதத்திற்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைக்கிறது. நாம் இதை எதிர்த்து பேசுவதால் நாம் முஸ்லிம்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் மட்டுமே பேசுகிறோம் என்று எண்ணுகிறார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன் என்பதை விட உங்களுக்கு சொல்லுகிறேன், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக பேசுகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, மோடி அரசியல் என்பது, அமித்ஷா அரசியல் என்பது, பிஜேபி அரசியல் என்பது, ஆர் எஸ் எஸ் அரசியல் என்பது, சங் பரிவார் அரசியல் என்பது அம்பேத்கருக்கு எதிரான அரசியல், அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான அரசியல், அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல். அதனால் நாம் அடிவயிறு வலிக்க வலிக்க பேச வேண்டியிருக்கிறது.
இந்த புரிதலோடு தான் தேர்தலையும் சந்திக்கிறோம். இந்த தேர்தலில் எத்தனை இடங்கள், எத்தனை வெற்றி என்கிற கணக்குகளை தாண்டி அவர்களை இங்கே காலூன்ற விடாமல், வேரூன்ற விடாமல், வெற்றி பெற விடாமல் தடுத்தவர்கள் சிறுத்தைகள் என்பதை நாம் வரலாற்றிலே பதிவு செய்ய வேண்டும். அமித்ஷா வந்து வந்து சொல்றார், நாங்க கூட்டணி ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி அமைப்போம். முந்தா நாள் நான் கேட்கும்போது சொன்னேன், இது மாதிரி அமித்ஷா மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஏன் சொல்லாம இருக்கிறாருன்னு. நேற்று திருவாய் மலர்ந்து மலர்ந்தருளி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்க கட்சி தனித்து பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அமித்ஷா அவர்களே, நீங்க சொல்றது இங்க நடக்காது, கூட்டணி ஆட்சி கனவெல்லாம் காணாதீங்க, நாங்க அதிமுக தான் தனித்து ஆட்சி அமைப்போம் சொல்றாரு. இப்ப ரெண்டு பேருக்கு இடையில முரண்பாடு இருக்கா இல்லையா? இதை சொன்னது யாரு? முதல்ல சுட்டி காட்டியது விடுதலை சிறுத்தைகள் தான். லேடியா மோடியா என்று கேள்வி கேட்டவர் ஜெயலலிதா அம்மையார். ஆனா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடியோட போய் கொஞ்சி குழவி கொண்டிருக்கிறார். அதை தான் நாம் சுட்டி காட்டுறோம். நீங்க ஜெயலலிதாவுக்கு விசுவாசம் இருந்தால் சனாதன சக்திகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க மாட்டீர்கள். இப்ப வாங்கண்ண வாங்கண்ண வாங்கண்ணன்னு சிவப்பு கம்பளம் விரிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து எங்க ஆட்களெல்லாம் நீங்க பிஜேபியில சேர்த்துக்கங்க அண்ணே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சனாதன சக்திகளுக்கு இடமில்லை என்பதை பெரியார் அரசியல் இங்கே உறுதிப்படுத்தி இருக்கிறது, அம்பேத்கர் அரசியல் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதை மீள் உறுதி செய்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே வலிமை பெற்றிருக்கிறது.